அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகபிரத்து ஆஃபியத்துக்கு சலாமத்துக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம துவா செஞ்சுட்டு தான் என்ன செய்வோம், குர்ஆன் ஓதுவோம். அதனால் யாரெல்லாம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யார் சொல்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யார் சொல்லா, அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கு யார் சொல்லா, சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது சல்லல்லா அலைஹி வஸல்லம், சல்லல்லா அலா முஹம்மது யா ரபி சொல்லி அலைஹி வஸல்லம். சரி, யாரெல்லாம் நாங்கள் உன்னுடைய கலாமை ஓத போகிறோம். உன்னுடைய கருணையும் ரஹமத்தும் பரக்கத்தும் உன்னுடைய எல்லா பரக்கத்தும் ரஹமத்தும் ஆசீர்வாதம் கிடைக்க கிருபை செய்யலாம். ஹபீருடைய ரஹமத்தும் பரக்கத்தும் நபியுடைய சலவாத்து கொண்டு கருணை காட்டலாம். எல்லா இப்லீஸாலேருந்து எங்களை காப்பாற்றி நாங்களும் குரானை ஓதிக்கூட பாக்கியத்தை நசிபி ஆக்கிடலாம். இந்த குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வரலாம். எல்லா இப்லீஸான தீமையிலிருந்து எங்களை காப்பாற்றலாம். ரப்பி ஜித்னி இல்மா, இல்மையும் இக்லாத்தையும் அறிவையும் ஞானத்தையும் அதிகமாக்கி கொடுலாம். ஆமீன் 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 யா ரப்பில் ஆலமீன். சரி, நாம் 1 2 3 4 இந்த முதல்ல இந்த குரானில் சொல்லித்தரேன். 14வது பக்கத்தில் இருக்கிறத நீங்கள் என்ன செய்யணும், ஓதி பார்க்கணும். ஓதி சொல்லித்தரேன், நீங்கள் ஓதிக்கிறீங்க. ஏன்னா ஒரு சிலர் கூட்ட தெரியாது. 14வது பக்கத்தில் மேலே உள்ளதில் ஸ்ரீமலி சர்சா ஃபேசரிஃபி ஐனியே செரி நுண் சவர்ண குரான் எடுத்து நான் சொல்லும்போது உங்கள் குரானில் பாருங்கள். 14வது பக்கம் ஷாஃபி ஐன, ஷாஃபி ஐன, ஷீனல் ஷர்ஷா ஃபேசரிஃபி ஐனியே சரி, ஐனா கருப்பாக இருக்குது, ஏக்கி சுக்கன் இருக்குது, நுண் சொன்னா ஷாஃபி ஈன. அப்புறம் ஷாயி பீன, சீன் சாதலி சர்சா அம்சா ஜரி பெய்ய செருவி நுண் சொன்ன சாயி பீன. அப்புறம் லா லீன, லா துலாம் ஜபர் லல் லாம் லாமிய செல்லி லா லீ நுண் சொன்ன லா லீன. தாயி ஈன, தோலி சர்த்தா அம்சா செரி தாய் ஐனிய செரி நுண் சொன்ன தாய் ஈன. இது மாதிரி தான் எல்லாத்தையும் நீ படிக்கணும். அடுத்ததில் லோலி சர்லா மீன் செருமி, அந்த சின்னமாக நம்ம தமிழில் லூ போடுவோம்ல, அந்த லூக்கு கீழே ஒரு சுழி சுழிப்போம், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அதுக்கு சேர் வச்சிருக்கு பாருங்கள். அது வந்து மீமு. லா லோலி சர்லா மீன் சருமி லாமி, லோலி சர்லா லாம் சல்லி லாலி, அப்புறம்தான் மீம் எடுக்கணும். முதல்ல உள்ள அந்த கோடு மேலே உள்ள கோடு லாமு. அப்போ லோலி சர்லா லாம் சல்லி லாலி மீமியே செருமி, மீமே அந்த கீழே சுழிச்சிருக்கு பாருங்கள். அது என்ன, அதான் சொன்ன தமிழ் பாடத்தில் லூ போடுறதுல நம்ம கீழே ஒரு சுழி சுழிப்போம், அந்த மாதிரி இருக்குது பாருங்கள். அது வந்து அதுக்கு சேர் வச்சுருக்காங்க. அப்போ மீமிய செருமி லாலி மீன, மீமிய செருமி நுண் சவண்ண. அதே மாதிரி அடுத்ததுங்க சர் ஆ லாம் சல்லி ஆலி மீமிய சர்மி ஆலிமீன. ஒயினல் சர்ஹா பேசரிஃபி லாமிய சல்லி நூன் சவர்ண ஹாஃபி லீன. அப்புறம் ஃபாத்திஹீன ஃபேல் சர்ஃபா தே சருத்தி ஹேய சருகி நுண் சவர்ண ஃபாத்திஹீன. இப்போ நிறைய சொன்னால் நேரம் ஆகும். இந்த ரெண்டு வரி நான் சொல்லி தந்திருக்கேன்னா அடுத்ததை நீங்களாக அது உங்களுக்கு எழுத்து தெரியும், சொல்லி கொடுத்துட்டேன். அதனால் நீங்களே குட்டி குட்டி படிக்கணும். அப்புறம் 15வது பக்கத்தில் என்ன செஞ்சுருக்கேன், எழுதி உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன். அப்படின்னா என்ன? பகல குவ பேச்சருஃபா இங்கே இருக்குது. அதில் இருக்குது பேச்சருஃபா. இது ஐனு கருப்பாக இருந்தால் ஐன்னு சொல்லிட்டுறேன். ஐன் சரா லாம் சல்லா பகல குவ ஹேப்பத்துக்கு வா தருவா பகல குவ. அப்புறம் பகலா குமா பேச்சருஃபா ஐன் சரா லாமல் சல்லா பகலா லாமல் சல்லா இருக்குது. ஹே பேச்சுக்கு மீமல் சருமா பகலா குமா. அப்புறம் பகலுகும் பேச்சருஃபா ஐன் சரா லாமா பேச்சுலு பகலு ஹேமிம் பேச்சுக்கும் பகலூகும். இதில் வந்து தலப்பாக டீக்கை இப்படியே வச்சுருக்காங்க, அப்படி வராது சில இடத்துல நான் அப்படின்னு சொல்லி தரேன். அப்புறம் பகலத்து ஹிய பேச்சருஃபா ஐன் சரா லாம் தே சவர் லத்து தேக்கி சுக்கன் இருக்குது, அதனால லாமில் சேர்க்கணும். பகலத்து ஹிய ஹேச்சரிகி ஏ சபரியா பகலத்து ஹிய. அப்புறம் பகலத்தா பேச்சர்ஃபா ஐன் சர் ஆ லாம் சல்லா தேல் சர்த்தா பகலத்தா ஹுமா ஹ பேசுகு மீமல் சர்மா ஹுமா பகலத்தா ஹுமா. அப்புறம் ப அல்ன ஹுன்ன பேசர்ஃபா ஐன்லான் ஜபர் அல் ப அல் நூன் சவர்ண ப அல்ன ஹுன்ன ஹேனுன் பேசுகுன் நுன் சவர்ண ஹுன்ன. அதனால தான் முதல்ல நான் சொன்னேன் என்ன செய்யணும், சுக்க நொக்கத்துக்களை ஒழுங்காக படிக்கணும். அப்புறம் அழிவு எழுத்தில் 30 எழுத்தில் உங்களை நுக்கன்னா புள்ளி, அந்த புள்ளியை வந்து ஒழுங்காக ஞாபகம் பண்ணி எல்லாரும் படிச்சுக்கங்கன்னு சொன்னேன். நீங்கள் படிச்சீங்களா படிக்கலன்னு உங்கள் மனசுக்கு தான் தெரியும். அதில் நான் தலையிட முடியுமா? நான் வந்து உட்காந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க முடியாது. நினச்சாலும் என்னமோ அல்லா பின்னாடி இவ்வளோ தூரம் எனக்கு சொல்ல வச்சுருக்கானே நான் சந்தோஷப்படுறேன். நீங்களும் சந்தோஷப்படுங்க. நான் சொல்லிக் கொடுக்குறத புரிஞ்சு ஓதுங்க. ஒன்றும் இல்லை, எல்லாமே அழிவு எழுத்து தான். சுக்கன் வந்தால் என்ன செய்யணும், ஒரு ரூபா தான். அதை வந்து முதல் எழுத்தில் சேர்த்துக்கிறணும். சேர்க்கும்போது முதல் எழுத்தை சொல்லி சேர்க்குற எழுத்தை ரெண்டாவது சேர்க்கணும். அதே மாதிரி சத்து வந்தால் டபுள்யூ மாதிரி வந்தால் அது 2 ரூபா. அதில் ரெண்டாக பிரித்து முதல் எழுத்தில் ரெண்டாக பிரித்து முதல் எழுத்தில் ஒரு எழுத்தை சேர்க்கணும். முதல் எழுத்தை முந்தி சொல்லணும், சேர்க்குற எழுத்தை ரெண்டாவது சொல்லணும். அது மாதிரி தான், வேறு ஒன்றுமே இல்லை. இது எல்லாமே அழிவு எழுத்து தான். நிறைய சொல்லித்தரேன். பகல ஹுவ பகலத்தா பகலா ஹுமா. அப்புறம் பகலூ ஹும், பகலூஹும். அப்புறம் பகலத்து கிய, பகலத்தா ஹுமா, ஃப அல்ன குன்ன. அதனால் நீங்கள் என்ன செய்யணும்? எழுத்து கூட்டி நீங்கள் தான் படிச்சுக்கிறணும். மறுபடியும் சொல்லித்தரேன் குரானை வச்சு. ஃபேசர்ஃபா ஐன்சர் ஆ லாம் சர்லா பகல ஹே பெச்சுகு வாசர்வா பகல குவ. ஃபேசர்ஃபா ஐன்சர் ஆ லாமல் சர்லா பகலா ஹே பெச்சுகு மீம் பார்த்தீங்களா? மீம் சின்னதாக இப்படி இழுத்து கீழே இழுத்துருப்பாங்க. மீமல் சர்மா பகலாகுமா. அப்புறம் ஃபேசர்ஃபா கருப்பாக இருந்தால் ஐன் ஐன்சரா லாமா பேசுரு பகலு ஹேமி பேசுக்கும் பகலூகும். அப்புறம் ஃபேசர்ஃபா ஐன்சர் ஆ பக லாம் தே சபர் லத்து ஹே சர்கி ஏ சபரியா பகலத்து ஹிய. ஃபேசர்ஃபா ஐன்சரா லாம் சர்லா தேல் சர்த்தா பகலத்தா ஹே பேசுகு மீமல் சர்மா பகலத்தா குமா. ஃபேசர்ஃபா ஐலாஞ்சர் அல் நுன் சபர்னா பகல் ந குன்ன சொன்னேன்ல, சுக்கன் வந்தால் அந்த லாமுக்கு சுக்கன் வச்சுருக்காங்க. ஐனில் தூக்கி போட்டால் ஐலாஞ்சபர் அல் ஃப அல் நூன் சவர்னா ஃப அல் ந. இங்கே சத்து வந்துடுச்சு நூனுக்கு. அப்போ ரெண்டு நூனு, ஒரு நூனை முதல் எழுத்துல போடணும். முந்தைய எழுத்துல முந்தைய என்ன இருக்குது? ஹே இருக்குது. ஹேனும் பேசுக்குன் நூன் சவர்னா ஃப அல் ந குன்ன. சரி, அந்த கீழே உள்ளதையும் சொல்லித்தரேன். ஃபேசர்ஃபா ஐன்சர் ஐன்லாம் ஜர் அல் தேசர்த்தா ஃபல்த ஐனும் ஜபர் அன் நூன் சவர்னா ஃப அல்த ஃப அல்த அந்த ஃப அல்த அந்த. ஃபேசர்ஃபா ஐன்லாம் ஜர் அல் ஃப அல். அப்புறம் தேசர்த்தா ஃப அல்த அந்த அலிநூன் ஜரன் நூன் சர் அலிநூன் ஜரன் தேசர்த்தா அந்த. அப்புறம் ஃப அல்த ஃப அல் துமா. ஃபேசர்ஃபா ஐன்லாம் ஜர் அல் ஃப அல் தே பெசுத்து மீமல் மே சுழிச்சிட்டுக்கு கீழே மீமல் சர்மா ஃப அல்துமா அன்துமா ஐனுஞ்சர அன் தேபெஸ்து மீமல் சர்மா அன்துமா. பேசர்ஃபா ஐனாஞ்சர் அல் தேமீன் பேசுத்தும் ஃப அல்தும் ஃப அல்தும் அன்தும் ஃப அல்தும் அன்தும் ஃப அல்தும் அன்தும் ஐஞ்சர அன் தேமீன் பேசுத்தும் அன்தும் ஃப அல்தும் அன்தும். இப்படி இருந்தால் நீங்கள் என்ன செய்யணும்? எழுத்து கூட்டி கூட்டி படிக்கணும் இன்ஷா அல்லாஹ். சரி, உங்களுக்கு விளங்கலைன்னா நான் சொல்லி கொடுத்ததை எடுத்து என் சேனலை பாட்டு போட்டு பார்த்துனீங்கன்னா அதில் வரும். நீங்கள் என்ன செய்யலாம்? படிச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். சரி, இப்போ காசா நாட்டு மக்களுக்காகவும் பாலஸ்தீன மக்களுக்காகவும் ஈரான் நாட்டு மக்களுக்காகவும் துவா செய்யுங்க. எனக்கான துவா செய்யுங்க, உங்களுக்கான துவா செய்கிறேன். ஆனால் ஓதும்போது என்ன செய்யணும்? அல்லாட துவா செய்யணும், சலவாத் சொல்லணும். இந்த குரானை வந்து எங்களுக்கு வசந்தமாக்கி வேடாலான்னு கேட்கணும். அப்புறம் என்ன செய்யணும்? எல்லா இப்லீஸான தீமையிலும் பாதுகாத்து நானும் கலாம் ஓதிக்கணும். நல்லா இம்மைக்கு மறுமைக்கு அதோடைய எல்லா நன்மையும் நானும் அனுபவிச்சுக்கணும். நல்லா நீங்கள் என்ன செய்யணும்? அல்லாட்ட துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். சரி, ரப்பனா ஆத்தினா ஃபித்தின்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எல்லாரும் கொடுக்கட்டும். அப்புறம் வாய்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சல்லல்லாஹு அலைஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலைஹி சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், சல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லம். அப்புறம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலைக்கி யா ரசூலுல்லாஹ். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், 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 ஆமீன்.